Hello friends, welcome to Harish Thottam. Friends, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். இன்னைக்கான வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி லில்லி வந்துட்டு எப்படி ரீபார்ட் பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கலையா மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்கான அன்பாக்சிங் எதை பற்றினா, நம்ம lotusplants தான் கொஞ்சம் டியூபர்ஸ் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். அதை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற வெரைட்டி காவேரிங்கிற வெரைட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்துட்டோம்னா சிமிலாரிட்டியாக நம்ம லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாங்களா, அதாவது 1000 இதழ் கொண்ட தாமரை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கிறது தான் இந்த காவேரிங்கிற வெரைட்டி. அந்த வெரைட்டி தான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். அதாவது நம்ம இது சண்டே கிட்ட போட்டிருந்தோம், நமக்கு வெனஸ்டே ரிசீவ் ஆயிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் நம்ம இன்னும் ஒரு 4 வெரைட்டி ஆர்டர் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட நம்ம கிட்ட இப்போ ஒரு 5 வெரைட்டி லோட்டஸ் இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல இதை எப்படி ரீபார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம கிட்ட இருந்த லோட்டஸ் போயிடுச்சு. அப்ப இருந்தது நமக்கு பிங்க் க்ளோன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி இருந்தது. இந்த வாட்டி நம்ம அதை ஆர்டர் போடலாம்னு நினைச்சோம், அது அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு இருந்தாங்க. அதனால தான் அதை தவிர ஒரு 5 வெரைட்டி வாங்கியிருக்கோம். லோட்டஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டியூபரில் நாம் வாங்கி வளர்க்கக்குள்ள மேக்ஸிமம் 3 மந்த்ஸ்க்கு முன்னாடியே நமக்கு ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆகிடும். ஒவ்வொரு வெரைட்டியை பொறுத்து 30 டேஸ்லேயே ஃப்ளாரிங் ஆகிற வெரைட்டியுமே இருக்குது. அதெல்லாம் மினியேச்சர் வெரைட்டி. நம்ம பெரிய பெரிய பூக்களாக பூக்கிறது 45 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளே நமக்கு லோட்டஸை பொறுத்த வரைக்கும் எந்த டியூபராக இருந்தாலும் பூக்க ஆரம்பிச்சிரும். சீட்லிங் பிளான்ட்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு 1 இயர் வரைக்கும் எடுக்கும். அதாவது நீங்கள் விதை போட்டு வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கு 1 வருஷம் வரைக்கும் எடுக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது காவேரிங்கிற வெரைட்டி தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நமக்கு ஆர்டர் போட்டு 3 நாளில் ரிசீவ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பாருங்க எவ்வளோ இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்டர் போட்டிருந்தோம். இது ரிசீவ் ஆகிறதுக்கு முன்னாடி நாள், அதாவது டியூஸ்டே அன்னைக்கு தான் நான் மறுபடியுமே இன்னொரு ஆர்டர் கொடுத்துருந்தேன். அதில் தான் மீதி 4 பிளான்ஸ் இருக்குது. அது கிட்டத்தட்ட ரிசீவ் ஆக நம்ம 5 டேஸ் எடுத்துருச்சு. ஏன்னா அவங்க அனுப்புனது பார்த்துட்டிங்கன்னா இந்தியன் போஸ்டில் அனுப்பிச்சிருந்தாங்க. அதனால நமக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. இந்த மாதிரி டியூபர்ஸோட ப்ரைஸ்லாம் நம்ம மோஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 1000 2000 வரைக்குமே போகும் ஃப்ரெண்ட்ஸ், பிளான்ட்ஸோட காஸ்ட்டை பொறுத்து. இது பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு 300 சம்திங்கில் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், கொரியர் சார்ஜ் இல்லாமல். நீங்களுமே இந்த மாதிரி நீங்கள் lotustubers எல்லாமே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃபேஸ்புக்கில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க. மோஸ்ட்டாக எல்லாத்தையுமே லோட்டஸ் டியூபர்ஸாக தான் இருக்கும். நீங்கள் சீட்ஸாக வாங்க வேணாம், டியூபர்ஸாக வாங்கி வளர்க்கக்குள்ள உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம 100 150லலாம் மோஸ்ட்டாக வேண்டாம், ஓரளவுக்கு மினிமம் 300 ருபீஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம எப்படி நம்ம மாடிக்கு செட் பண்ணால் எடுத்ததுமே நீங்கள் நட்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நார்மல் தண்ணி நீங்கள் பாதி எடுத்துக்கிறீங்கன்னா நம்ம அள்ளி தொட்டியோ இல்லை தாமரை தொட்டி ஆல்ரெடி இருந்துச்சு இல்லை ஃபிஷ் டேங்க் இருக்குன்னா அதோட தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் அதில் ஃபங்கி சைடு நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒன்று போட்டே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படி சொல்கிறோம்னா நம்ம அவங்க எப்படி வளர்த்தாங்கன்னு தெரியாது. அதனால் வந்துட்டு அதில் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்கலாம். அந்த டியூபர்ஸில் நம்ம வைக்கிறனால நம்ம மாடியில் இருக்க செடிக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். அதனால நம்ம சாஃப் கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவுக்கு, அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு 5 கிராம் மேக்சிமம் போட்டிங்கன்னா ஒரு 10 கிராம் அளவு போட்டுக்கோங்க. அந்த ரேஷியோவில் போட்டு நீங்கள் நல்லா ஒரு அரை மணி நேரம் அந்த தண்ணியில் அதை ஊற விட்டுறணும். நீங்கள் இப்படி நீங்கள் மேரினேட் பண்ணுற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் நாளைக்கு நடுறதுனாலும் நடலாம். நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு தண்ணி டப்பாக்குள்ளே மட்டும் போட்டு வச்சுருங்க, சாஃப்லேயே இருக்கக்கூடாது. இதில் ஒரு அரை மணி நேரம் தான் மேக்சிமம் இருக்கணும். இப்படி நல்லா இலை எல்லாமே அழுத்தி விட்டுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு எடுத்து வேற இடத்துல நீங்கள் பாட்டுக்கு பிளேஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம முக்கியமாக நமக்கு ரிசீவ் ஆன உடனே பண்ண வேண்டிய ப்ராசஸ் எல்லாமே தான் இந்த வீடியோவில் நான் ஒவ்வொரு பிளான்ஸுக்குமே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பாட்டிங் மிக்ஸ் எப்படி எடுக்கிறது, எந்த மாதிரி நடவு செய்யறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மறக்காம நான் அப்டேட் பண்ண போகிறேன். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் லோட்டஸ் எந்த அளவுக்கு பூக்குது, எத்தனை நாளில் பூக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்கள் இலையை முதல் கொண்டு தண்ணிக்குள்ளே நினச்சி ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு நீங்கள் மேக்சிமமாக தண்ணிக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் அப்புறம் பாட்டுக்கு இன்னைக்கு நடலைனாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் சும்மா ஒரு டப்ல தண்ணி மேலே மட்டும் போட்டு வச்சிடலாம். செடி எதுவுமே ஆகாது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இதில் ஒரு க்ரோத்திங் டிப்பு முதல் கொண்டு இருக்குது. நான் அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த மாதிரி உங்களுக்கு ரிசீவ் ஆயிருந்தா எவ்வளோ நல்லா பூக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கார்டனிங் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டிங்கன்னா தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துட்டிங்கன்னா 5 டேஸில் மறுபடியும் நமக்கு அடுத்த ஒரு பேக்கேஜ் ரிசீவ் ஆகிருந்தது. இது ஏன் 5 டேஸ் ஆச்சு, அது மட்டும் 3 டேஸில் வந்துச்சுன்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். அதுக்கு முக்கியமான காரணம் நமக்கு சாட்டர்டே கிட்டவே வந்திருக்க வேண்டியது. நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு அதாவது டிஸ்பேச் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை போல், அவங்க மண்டே தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்தியன் போஸ்ட்டில் வந்துட்டு சாட்டர்டே வந்துட்டு அந்த போஸ்ட் ஆஃபீஸ் சண்டே லீவில், அதுதான் ப்ராப்ளமே. பிளான்ஸ் ஆனால் நல்லா ஹெல்த்தியாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே நான் ரீபார்ட் பண்ணிட்டேன். அந்த கிளிப்பிங்ஸ் தான் நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் என்னென்ன வெரைட்டி வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் அந்த வெரைட்டி வரக்குள்ள நான் அதில் மென்ஷனும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த டேக்ஸுமே உங்களுக்கு வியூ பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் வெரைட்டிஸோட நேம்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். இது நம்ம ஃபேஸ்புக்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மீஷோலையுமே இருக்குது ஒரு சில டியூபர்ஸ். அதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 300 வரைக்கும் வருது. ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு சேஃபாக வருமா தெரில. ஏன்னா நான் செக் பண்ணதில் மீஷோவில் சில பேருக்கு 10 டேஸ் வரைக்கும் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதனால தான் நாம் மீஷோவில் ஆர்டர் பண்ணாமல் ஃபேஸ்புக்கில் இருந்து அப்புறம் சொல்லி வச்சு வாங்கியிருந்தோம். இதில் ஒரு 4 டியூபர்ஸ் இன்னைக்கு ரிசீவ் ஆயிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது அதோட நேம் வந்துட்டு நம்ம டேக் பண்ணி கேட்டிருந்தோம். ஏன்னா நம்ம 4 வெரைட்டி வாங்கக்குள்ள நமக்கு கண்டிப்பாக அதோட நேம்ஸ் தெரியணும். இது மினியேச்சர் வெரைட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ராப் டவுன் சம்திங் வரும். அது மட்டும்தான் மினியேச்சர் வெரைட்டி. இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு பெருசாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான். அதில் இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா பவுன் டைப் சம்திங் ஒரு வெரைட்டி இருக்குது. இதில் ஒரு அளவுக்கு ஒயிட் கலர் ஃப்ளவர் மாதிரி வரும். அது மட்டும்தான் நல்ல மினியேச்சர் வெரைட்டி. மீதி எல்லாமே நமக்கு நார்மலாக பெருசாக பூக்கிறதுலையே கொஞ்சம் பெட்டல்ஸும் கலர்ஸும் வெவ்வேறு வருது. கண்டிப்பாக பூக்குக்குள்ளே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அடுத்த வீடியோவில் இதை எப்படி ரீபார்ட் பண்ணுறீங்கன்னு தான் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு lotustubers இருக்கும். நிறைய பேர் டவுட்ஸ் இருக்கலாம், ஏன் சீட்ஸ்லேருந்து வளர்க்கலன்ட்டு. சீட்ஸ்லேருந்து வளர்த்தா கண்டிப்பாக 1 இயர்க்கும் மேலவே எடுக்கும். டியூபர்ஸ்லனா 3 to 4 மந்த்ஸில் உங்களுக்கு ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான் ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.